முன்னாடி மூட சொல்லிக்கிட்டு மூடிக்கிட்டேன்.
மூடிட்டேன்.
பின்னாடி கொச்சில புடிச்சு புடிச்சுன்னு காத்து வருது.
அதற்காக
கொஞ்ச நேரம் பெட்டிக்கார வாயை வச்சு மூட சொல்லு.
வாயை வச்சு மூட்டை ஆறு ஆம் போடுறது.
போடாது பாரு.
என்ன அப்படி பேச்சு?
நெருப்புடா
நெருப்புடா நெருப்புடா புளுத்துறான்ட்டு
ஓலிகளா இவனையெல்லாம் யாருங்க கூட்டி கூட்டி வர சொன்னது?
அப்படியே போடு.
அவரே அதை கூப்பிட்டது.
உங்களை முதல்ல தாங்க கட்டி வைக்கணும், முதல்ல கட்டி வைக்கணும்.
காவலா இருந்தாலும் சபைக்கு பணிவார்ந்த முதல் வணக்கம்.
இளவரசே. ஆமா, 100 வாடி வணக்கம், நமஸ்காரம்.
இன்னும் உள்ளூர் கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து என்று சமயபுரத்து மாரியம்மனுடைய திருவிழாவை பெரும் விழாவாக கொண்டாடி அற்புதமான முறையிலே 5 குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகத்தை ஏற்பாடு செய்தார்கள்.
ஆஹா, அப்படி சேர்ந்து கொண்டாடி ஆமா சேர்ந்து ஆமா ஆமா. விடாமுயற்சியாக 7வது வருஷம் நம்ம இந்த ஊர் அறிமுக. ஆமா ஆமாங்க.
உயர் திருவாத்தியார் அர்ஜுனன் வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக பணிவார்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாத்தியார் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கம் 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 வணக்கம். ஓய் ஏமே அக்கால ஓலி காலங்காத்தால புய்யும் புய்யும் சாமி இளவரசே இருந்த போதிலும் இருக்கு இருந்து பாருங்க இருந்து பாருங்க
அப்படி இருக்கணும். ஏய் காவலா இருந்த போதிலும் யாரா இறந்த போதிலும் என்னடா உனக்கு அப்படி என்ன உனக்கு அப்படி
பாத்தியா வந்துச்சு. நான் அடி வாங்கினாதான் உனக்கு பணமழையே உழுவேன். ஏக்கா
என்னடா பண்ற பேருக்கா? அப்படியா?
என்ன புராணம்?
மார்க்கண்டேய புராணம் உண்மையா இல்லையா?
மார்கண்டேய புராணம். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஏ ஆமாடா தாயோடி
இப்பேற்பட்ட கதையை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
கிளவி பிடிச்சிட போகுது. ஆமா ஆமா, இங்க வானவாடி கொட்டாதான் உங்களுக்கு குழு குழுன்னு எந்திரிச்சு உட்காருவாங்க.
பின்ன விடிகாத்தால
விடியகால பேயே இப்பதான் கை தேடி சிரிக்கிறீ.
விடிய காலாவது இல்ல
5 மணிக்கு
எல்லாம் எதுக்கிட்ட தேவையில்லடா, குழாய் மட்டும் உட்காடுறேன்.
என்னடா உங்களை மாதிரி சும்மா வந்துட்டு வர்றோம். ஏண்டா
அவனுக்கு நெப்பு கட்டு புண்டா அப்படின்னு கேப்பனா? அவன் கேப்பான், நான் கேப்பனா?
கேக்குறது கேட்டு போட்டு அப்படியே மாறிட்டாங்க.
கேட்க மாட்டேன்.
யார் தெரியுமா?
யாரு?
ஏன்னா திருக்கடையூர் பட்டினத்தே கமலா நான் அது வர பாலங்காலே மார்க்கண்டேயன். இப்படியாகத்தானே கமலா, என் பெயர் என்ன?
இளவரசி. ஆஹா அக்கா, உட்காந்துட்டு மூஞ்சியா விடாத அக்கா.
கீழே கீழே விழுந்துறாதுக்கா.
ஆமா, மண்டை உடச்சிட்டு காலையில கூத்தாடிக்கு வந்து மண்டை உடச்சிட்டாங்கன்னு ஒரு நியாயம் வைக்கிறதுக்கா?
பின்ன அவ்வளவுதான் விடிஞ்சே போச்சுட்டு என்ன தூக்கம்.
அண்டர்ஸ்டாண்ட்?
மாதவா, நான் வாழ்வது எங்கே?
அஞ்சாச்சு. வாழ்வது எங்கே?
திருக்கடையூர்.
திருக்கடையூர்.
உண்மை, திருக்கடையில் வாழ்ந்து வரக்கிறேன்.
ஆஹா ஆஹா.
என் பெயர் என்ன?
என்ன பேர்?
பாலகன் மார்க்கண்டேயே.
ஏ மார்கண்டேயன், மார்கண்டேயன்.
எப்படி? என்ன பேரு?
திருக்கடையூரில் வாழ்ந்து வரக்கூடிய மார்கண்டையன் உங்களுடைய பெயராகும்.
உண்மை.
அப்படி மார்கண்டையனாக இருந்தாலும் இந்த மார்கண்டையனை பெற்றெடுத்த தாய் தந்தையார்.
அம்மா
அம்மா கீழே விழுந்துடாத அத்தா.
நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக வாடா மகனே வருங்கால இளவரசை என்று தங்க தொட்டிலே வெள்ளி தொட்டிலே அன்போடு வளர்த்தாளே.
இளவரசி ஆஹா ஏமா என்ன
என் தாயின் பெயர் என்ன? என் தாயின் பெயரோ மருத்தாவதி.
தாயினுடைய பெயர் மருத்தவதி ஏன் இப்படி பெஞ்சில் படுத்துக் கொண்டிருக்குது சாமி? கீழே விழுந்துட்டு போகுதுங்க. அந்த மருத்தாவதியை எழுப்பி விடுங்கள்.
மருத்துவம் பார்த்த பிறகு ஒரு சலுப்பு.
ஒரு சலுப்பு அந்த
மிருகண்டையர்.
மிருகண்டையர்.
ஆமா,
இருவருக்கு பிறந்த உங்களுடைய பெயர் மார்கண்டையர்.
மார்கண்டையர். நாங்கள் எந்த குலத்தை சார்ந்தவர்?
எக்குலத்தை சார்ந்தவர்கள்?
அதாவது எங்கள் குலமோ சிவகுலம், சிவகோத்திரம், பக்தர் கூட்டம்.
சிவகுலம், சிவகோத்திரம், பக்தர் கூட்டம், பக்தர்கள் கூட்டம்.
எப்படி? இதுதான் உண்மை.
ஆஹா ஆ சாமி.
சரியா காவலா? இப்படி சிவகோத்திரத்தை சேர்ந்த பக்தர் கூட்டத்திலே சிவகுலத்தில் பிறந்த மார்கண்டையராக இருந்தாலும் நாள்தோறும் என்ன வேலை?
ஆ ஏங்க என்ன வேலை?
பள்ளிக்கு செல்வது, பாடங்களை கற்பது, இதுவே நம் வேலையாகும்.
செல்வது. ஆ ஆமா ஆமாங்க.
அதனால இன்னைக்கு எங்கடா போனோம்?
ஆ ஆ கோட்டர் கடைக்கு போகலாம். அது இன்னைக்கு மூடி இருப்பாங்களே, சந்து கடை லீவு.
சந்து கடை கூப்பிடுறியா?
ஆ ஓய்
ஏண்டா சந்து கடைக்கு போலான்னு கூப்பிடுறியே?
ஆ
என்னை பார்த்தா உனக்கு என்ன குடிகார மாதிரி தெரியுதா?
ஏன் நீ குடிப்பது இல்லையா?
குடிகார செத்து போயிட்டான்னா இளவு கூட போக மாட்டேன்.
நீ தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அங்கேயே படுத்துக்கிறிய. போன வருஷம் 4 லிட்டர் கல் வாங்கிட்டு போனான்.
ஏய், இருந்தாலும் காவலா பள்ளிக்கு புறப்பட வேண்டும்.
ஆ பள்ளிக்கு போகணும்.
ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு வரலையா நீங்க ரெண்டு பேரும்?
ஏ அவங்க இன்னும் இப்போ எல்கேஜியே முடிக்கலையாடா.
நம்ம கிளாஸ் பெற்றவங்கலாம்
அவங்க சரி, நம்ம கிளாஸ் மட்டும் தான். நம்ம எல்லாம் ஒரே எல்கேஜி தானே படிக்கிறோம்.
2 மாசம் லீவு.
என்னது
2 மாசம் லீவு.
புறப்படு.
போலாமா?
ஆ போலாம்டா.
போலாமா வேணாமா? என்னடா
டியூஷன் போகல.
ஏ நானும் உன் வயசு தான்டா.
வாடா போட. அப்பா அம்மா சொல்லிட்டு போலாமா எப்படி?
அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போவோம்.
அப்படியா?
அப்பா அம்மா நேரா போய் பார்க்கலாம்.
எங்க அப்பா அம்மா? வா அம்மா, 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 அப்பா.
அப்பா போலாமா? அம்மா ஓ அம்மா, என்ன என்ன இங்க
ஏமா எந்திரிமா?
அந்த அம்மா டீ குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு செம்பா படுத்துங்க.
அண்ணனையே அம்மா தாக்கருடா.
மகளே பாரடி மகளே
அம்மா
ஆ
எனது தாயே தங்க பாதமே
யாரு? ஆ
அம்மா சரணம் அம்மா.
ஹலோ பவானி. இந்த அப்பன் பேர் சொல்லு, அம்மா பேர் சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அடிவாங்களா அவரு.
அம்மா மல்லிகை மலர் கொண்டு மலராடி போற்றி செய்தேன் தந்தையே. அம்மா மல்லிகை மலர் கொண்டு மலராடி போற்றி செய்தேன்.
என் அன்னையே,
மகனே.
அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வமும் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
ஆமாம்.
என்னை 10 மாதம் 300 நாள் 3000 ரசை நாடி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த என் தாய்க்கும் அறிவு புத்திமதி சொல்லி வளர்த்த என் தந்தைக்கும் இருவருக்கும் தங்கள் பாலகனாகப்பட்ட மார்கண்டையன் தங்கள் திவ்ய பொற்பாதத்தை வணங்குகிறேன் தாய் தந்தையே.
ஆஹா. ஆ. ஆ. வாழ்க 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 வாழ்க.
அம்மா,
தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லுவார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் சொல்லுவது சாலவும் நன்று.
ஆமாம்.
அந்த பழமொழிக்கேற்ப இந்த தாயும் தந்தையுடைய பாதார விந்தங்களை ஆதாரமாக பணிந்தபடியாலே இந்த பார்வலிலே எந்த ஒரு குறையில்லாமல் படிக்கு தீர்க்க ஆயுசோடு வாழ்ந்திருப்பாயப்பா.
ஆ. ஆ. ஆ.
ஆகட்டும் தாயே. அம்மா, பள்ளிக்கு நேரமாக விட்டது, புறப்பட்டுமா?
ஆமா ஆமாம் கண்ணே, தாய் தந்தைக்கு பிறகு தாய் தந்தை குரு, அதற்கு பிறகுதான் தெய்வம்.
போயிட்டு வரட்டுமா? ஆமா.
அதனாலே பாடசாலைக்கு சென்று விட்டு ஜாக்கிரதையா வாப்பா.
யாராங்க? உலமுக்கா
யாரு கூட வர்ற ஆளு?
என் நண்பன் தான். வாடா.
யாரு? நாராயணனா?
ஆமா, உலமுக நாராயண.
கோணமுக நாராயண.
நான் தான் ஊனமுக்கு நாராயணன்.
ஏய், மகனை சீக்கிரமாக பாடசாலைக்கு சென்று அழைத்துக் கொண்டு நல்ல பாடங்களை படித்துவிட்டு நலமாக வந்து சேருங்கள்.
அம்மா அம்மா அப்பா. சரி சரி. ஆ ஆ அப்படியாகட்டும்.
சரி, போயிட்டு வா.
பத்திரமாக போ, போய் வா.
டேய் டேய் மார்கண்டையா,
வாடா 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 வாடா, டைம் ஆயிடுச்சா?
வாத்தியார் அடிப்பாரு.
பாலகே நடைபெறாஜா மார்க்கண்டையே. வா, பள்ளிக்கு நடந்து போகலாம். ஏ நாராயணா, பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டோம்.
ஏண்டா வந்துட்டோம்.
எங்கடா வாத்தியார் வருவாரு?
எங்கடா வாதியா இருக்கானா?
பள்ளிக்கூடத்துக்கு வர லேட் ஆயிருச்சு, காலதாமதம் ஆயிருச்சு.
ஏ ஆமா, டைம் ஆயிடுச்சுடா. சரி.
எல்லாம் உன்னால தான்டா.
ஏ இருடா, கட்டிங் அடிச்சுட்டு வர்றதுக்குள்ள உனக்கு என்னடா அவசரம்?
கல் எடுத்து அடிச்சு விடுவாம்மா. வாத்தியாருங்க, பூபால வாத்தியாரே.
வடிவேலப்பா அவர்தான் வாத்தியார்.
ஆமா,
வடிவேலு,
வரட்டுமா? உட்கார்றது எதை எடுத்து போடுறா?
எங்கடா எனக்கு எங்கடா சிம்மாசனம்?
உனக்கு எதுக்கு வாத்தியார்?
எங்க அவன் சிம்மாசனம் எடுத்து போடுறா.
எங்கடா என் சிம்மாசனம்? ஏங்க டிரைவர், இன்னும் எல்கேஜிலேயே இருந்தா எப்படி?
ஏய், என்ன உயிரோட தான் இருக்கிறியா? என்ன உட்கார்.
டேய் ஓலமூக்கா,
இந்தாண்ணே. ஆ ஆ
பாருங்க. எங்கடா டைரி எடுத்துட்டு வந்தீங்களா?
எதுக்கு
ஏ அட்டன்ஸ் புக் எடுத்துட்டு வந்தியா?
அது? டயரு டயரு கொண்டு வா டயரு.
வணக்கம் ஐயா.
நலம் நலம்.
வருகை பதிவேடு எடுங்க.
எங்கடா என் டைரி?
இந்த வருது வருது.
எங்க தான் போட்டீங்க?
வாத்தியாரே.
எங்கடா, நான் போன வாரம் தான் குவார்டர் கடையில் அடகு வச்சு இன்னும் திருப்பல.
இது
இந்த மாதிரி வாத்தியார் கூட பள்ளிக்கூடத்துல படிச்சா எப்படி இருக்கும்?
என் பேனாவையும் காணவில்லையே.
என்ன புண்டு உள்ள வர்ற
ஏன் பேனா குச்சி அங்க இருக்கு?
கொண்டாங்க தலைவர். என் எங்கப்பா? ஏண்டா பதிவேடு எடுத்துட்டு வர சொன்னா ராம்ராஜ் சில்க் சட்டையை எடுத்துட்டு வந்து.
இது என்ன வாத்தியாரே? இது எங்களுக்கு படிக்கிறதுக்கு வேணும்.
ஏ கொண்டாடா, படுக்கிறதுக்கு மயிராச்சே, உக்கார் முதல்ல படி.
படுக்கிறதுக்கு
எந்நேரம் படுறான்னா கோட்டை கடையிலே சுத்துறான் தாயோடி பையன்.
சரி, ஒரு குவார்டர் வாங்கி.
வாயா கூதியில் இருக்குது, கூடி போ. இன்று வருகை கணக்கெடுப்பு, அடுத்தது தலையெடுப்பு.
ஆ தலையெடுப்பா? வாத்தியார் தானே தலையெடுப்புன்றது.
முதலில் பெருமாள்.
உள்ளேனையா
ஓ சத்தமா சொல்ற தம்பி. டேய் சத்தமா சொல்ற. டேய்
உள்ளேனையா சொல்லு பெருமாளே.
உள்ளேனையா
டேய் நல்லா சத்தமா சொல்ற பெருமாளே. ரெண்டாவது
இதே காலையில போட முடியுமா? இதே சக்கரை கேட்டுக்கிறோம்.
டேய் சிலம்பரசி.
உள்ளேனையா உள்ளேனையா.
டேய் அப்புறம் உளும்புனியா?
ஆ
சரி என்ன உளும்புன?
ஏய் ஐஸ் விட முடியாது கேக்குறா.
தேவா
தேவா
Sir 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 sir
பொட்டுமா பொட்டுமா வைங்க.
எடு எடு.
sir sir உள்ளே ஐயா.
கரெக்டா பேச வேண்டும்.
சரி ஐயா.
நான் யாரு?
சார் வாத்தியார் வாத்தியார்
நான் தமிழ் வாத்தியார். அப்ப என்ன என்கிட்ட எப்படி சொல்லணும்?
தமிழ் வாத்தியார்னு சொல்லணும்.
வாத்தியாரா சாரா?
வாத்தியார்
வாத்தியார தமிழ் இங்க உட்காந்துரு.
தமிழ் ஐயா.
தமிழ் ஐயா
தமிழ் ஐயா. மூன்றாவது பிரகாரம் டே பூவரசன்.
ஆ
சார்
சாயா சாயா இந்நேரத்துக்கு எங்கடா கொடுக்கறது?
டயர் டயர்
அடுத்தபடியாக டிரைவர் ராமசாமி,
டயானா
உள்ளேனையா சொல்லுங்க.
டயர் ஐயா.
டயானா ராமசாமி.
ஏய் அவர் உட்கார வைடா.
வாங்க.
இப்பொழுது பெருமாள் அண்ணார் உள்ளேன் ஐயா, அண்ணன் சீனிவாசன் அவர்கள்.
அவர் இறந்துட்டாருங்க.
அடுத்தது குப்பண்ணன் குப்புசாமி அண்ணன்,
செல்வண்ணன்
உள்ளேனையா
உள்ளேனையா ரைட்
செல்வண்ணன்
செல்வண்ணன் அவர்கள்.
உள்ளேனையா
சொல்லுங்க. வாய் திறந்து.
புதிதாக சேர்ந்திருக்கிறீங்களே ஸ்கூல்ல உங்களுடைய பையன் இன்னும் சத்தியவேலனார் அவர்கள்.
உலேனையா.
எத்தனாவது மூணாம் வகுப்பு அவரு.
இல்லை இப்பதான் எல்கேஜி.
சம்பள கணக்கு போற மாதிரி தெரியுது.
என்ன வடிவுகரசி,
சொல்ற பேச்சு கேட்காது வடிவேலு.
பூபாலன்.
உள்ளேனையா
அடுத்தபடியாக அருள்குமார்.
உள்ளேனையா.
செட்டுக்கு காலையில் சம்பளத்துக்கு போய் கணக்கு எழுதி வைக்கிறேன். சரி, அனைவரும் வந்து விட்டீர்கள்.
ஐயா என் பேர் சொல்லுங்க.
இன்னும் உங்க ரெண்டு பேர் விட்டுட்டுனா என்ன ஊழமுக்கு ராம நாராயணன்.
எங்களை விட்டுட்டீங்களே. ஐயா
அடுத்தபடியாக மார்கண்டேயன்.
வந்து விட்டேன் ஐயா.
எல்லாரும் வந்து விட்டீர்கள்.
யாரு இயேசு வந்துட்டாங்க.
கோலாய் மூணு பவுட்டு பிடிச்சி கொடுத்தேன். சரி, போன வாரம் உங்களுக்கு ஒரு பாடம் நடத்தினேன் அல்லவா?
ஆமா
அந்த பாடம் மனதில் இருக்கிறதா?
இருக்கிறது ஐயா.
எந்த பாடம் என்று கரெக்டாக ஒப்பிப்பாயா மார்கண்டாயா?
ஆகட்டும் ஐயா.
உனக்கு தெரியுமாடா?
எனக்கா
தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்க ஐயா.
ஏண்டா ஏய் இங்க வா, இல்லைன்னா உங்க அப்பங்கிட்ட சொல்லி நீ பீடு குடிச்சு சொல்லிடுவேன். உக்கா.
நீ குவார்டர் குடிச்சு உங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க சார்.
நான் குடிக்கிறேனாடா தாயொலி, நானே குடிச்சேன். உட்கார உட்காரா. டேய் உட்கார்றாங்க, உட்கார்றா.
உட்காருங்கடா. ஏன்டா
ஒரு வாத்தியாருக்கு மரியாதை கிடையாது. உட்கார்றா.
ஏய் என்னைய அடிக்கிறியாடா?
நீங்க பொய்ய அடிக்கிறதா நினைச்சிட்டு உண்மையால அடிக்கிறீங்க சார்.
ஏய் ஏய், சத்துன் டீச்சர் கிட்ட படுத்திருந்தது வந்து சொல்லிடுவேன் எல்லாத்துக்கிட்டையும்.
ஆமா, உள்ளார பிப்பா இருக்குதுன்னு சொல்லி அங்க உள்ளார படுத்திருந்த.
ஐயா, நேற்று ராமாயணத்திலே தசரதருக்கு 4 புத்திரர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆமா,
ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன்.
சரி.
அதோடு நின்றது பாடம்.
ஆமா ஆமா.
திருக்குறள் ஒன்று சொல்லி கொடுத்தீங்களே. ஏய், திருக்குறள் சொல்ற.
திருக்குறளா?
சொல்லு பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும்
தரணுமா?
தரும்
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
சொல்லு
உயிரிலும் ஊம்பப்படும்.
தூங்கப்படும்.
மண்டை மேலே போடுங்க. அப்படின்னு சொல்லி பக்கத்துல
பாருங்க. போன வாரத்துல இருந்து நல்லா படிக்க உனக்கு பெண்
வாத்தியார் வாத்தியாரே, வாத்தியார் வாத்தியார்.
அம்மன் உட்கார்றீல, உட்கார்ற. அம்மன் உட்கார்றியா?
சரி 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 சரி, சொல்லித்தாங்க.
கரெக்டா படிக்கிறியா? எத்தனை பேர் வேண்டாம் பீடி குடிக்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு வந்து சிகரெட் அடிக்கிறது, வாத்தியார் ஹேர் ஸ்டைல் மாத்தி மாத்தி கட்டிங் பண்றது, குவாட்டர் குடிக்கிறது, கூத்தியா வைக்கிறது அனுப்பி உங்க அப்பா மாதிரி இருக்கிற ஒழுக்கமா நாளையில இருந்து படிச்சுட்டு வரேன்.
இருங்க இருங்க சொல்லுங்க. இருங்க. சரி ரைட்.
அடுத்தபடியாக திருக்குறள் ஒன்று சொன்னனே மார்கண்டாயா, மார்கண்டாயா.
அடுத்தது. ஆமா நீங்க வாத்தியாரே, அதெல்லாம் இருக்கட்டுங்க. வேற அவன் பாரு தூங்குறான் மார்கண்டை.
என்ன நடந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறான்.
மண்டையில மண்டையில போட்டு
எப்பொழுதுமே மார்கண்டையனானவன் பாடம் நடத்தும் பொழுது தூங்கவே மாட்டான்.
தூங்க மாட்டான், தூங்கவே மாட்டான்.
நான் எடுக்கின்ற பாடத்தில் கவனமாக உன்னிப்பாக கேட்பான். ராமாயணத்தில் 4 பிள்ளைகள் பிறந்தவுடனே என்ன ஆனது என்று வந்தவுடனே கேட்டவன் திடீரென்று தூங்குகிறானே, என்றும் இல்லாத புது பழக்கம் இவனுக்கு எப்படி வந்தது?
கரெக்டா சொல்லிட்டான்.
மார்கண்டையா, மார்கண்டையா, மார்கண்டையா,
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா,
மார்கண்டையா, என்றுமே இல்லாமல் இன்று ஏன் இப்படி புதிதாக அலறுகிறாய்?
நான் இங்குதான் இருக்கிறேடா.
ஏன்?
ஐயோ ஐயோ குருதேவா, ஐயோ ஐயா, நான் நித்திரையாகும் போது சாமி நான் கெட்ட சொப்பனம் கண்டேன் ஐயா. ஐயா குருதேவா, ஐயோ நான் ஆகாத சொப்பனம் கண்டேன் என் குருநாதா. தூக்கும் போது கெட்டதொரு சொப்பனம் கண்டேன் ஐயா.
எட்டாவது படிக்கிற சோபனம் கண்டாலும் என்னவோ தெரியல எனக்கு.
ஐயோ அந்த நித்திரையாகும் போது சாமி நான் சொப்பனம் கண்டேனே.
கண்ணா தம்பி.
ஆகாத சொப்பனமோ நானும் கண்டேன் ஐயா குருநாதா.
அடிவாங்க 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 மார்கண்டாயா.
ஐயோ கடவுளே! குருதேவா, என்றுமே இல்லாத வகுப்பறையில் நித்திரையாகும் பொழுது ஆகாத கெட்டதொரு சொப்பனம் நான் கண்டேன்.
மார்கண்டாயா, அப்படியா?
ஆமா
ஆகாத சொப்பனம் கண்டிருந்தால் உன் மனது பரிதவிக்கிறது. சரி, இன்று போய் வீட்டுக்கு சென்று ஒரு நாள் ஓய்வெடுத்து விட்டு உன் தாயிடத்தில் சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு நாளை வந்து கிளாஸ் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேரு.
அதானே. ஆகட்டும் ஐயா, நான் புறப்படுகிறேன்.
வகுப்புக்கு வா. புறப்படு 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 புறப்படு.